ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 271. ஓம் கிருபா பூர்ணாய நமக. கிருபை அருள் நிரம்ப பெற்றவருக்கு நமஸ்காரம். பாபாவின் அருள் புரியும் தன்மை விவரணத்திற்கு அப்பாற்பட்டது. தம்மை நம்பி வந்துவிட்ட மக்கள் எந்தவித துயரத்திற்கும் ஆளாகி விடாமல் விழிப்புடன் இருந்து பாதுகாத்து அருள் புரிபவர். பக்தர்கள் தவறான வழியில் சென்று சீரழிந்து விடாமல் தம் கருணையால் தக்க சமயத்தில் வெவ்வேறு உத்தியை கையாண்டு அவர்கள் படுகுழியில் வீழ்ந்து விடாமல் பாபா பாதுகாத்து வந்தார் என்பதை பக்தர்களுடைய அனுபவங்களை கொண்டு அறியலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குருதேவ தத்தா.